மீரியபெத்த மண் சரிவினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு புதிதாக நிர்மாணிக்கப்பட்டு அண்மையில் மக்களிடம் கையளிக்கப்பட்ட மக்கள்தினிய பகுதிக்கு ஊவா மாகாண அமைச்சர் செந்தில் தொண்டமான் இன்று விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார்.
இன்று மாலை மக்கள் தனிய பகுதிக்கு விஜயம் செய்த அமைச்சர் வீடுகளில் காணப்படும் குறைபாடுகளை பார்வையிட்டார்.
இந்த கட்டு தனிது.
இதன்போது மக்களிடம் கலந்துரையாடிய ஊவா மாகாண அமைச்சர் செந்தில் தொண்டமான் வீடுகளில் காணப்படும் குறைபாடுகளை நிவர்த்தி செய்து தருவதாக உறுதியளித்தார்.
கடந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த மீரியபெத்த வீடு அமைப்பு திட்டத்தை மக்கள்கிட்ட கையளிக்கப்பட்டுச்சு. அதன் பிறகு உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து அவங்க பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்துட்டு வராங்க. உதாரணத்துக்கு ட்ரைனேஜ் ப்ராப்ளம். இப்போ அந்த ட்ரைனேஜுக்கு வந்து நான் ஏஜிக்கிட்டையும் தொடர்பு கொண்டேன். அதே மாதிரி எஸ்டேட் மேனேஜ்மெண்ட்டை தொடர்ந்து பேசியிருக்கேன். நாளையிலேருந்து எஸ்டேட் மேனேஜ்மெண்ட் பொறுப்பெடுத்து இந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலை திட்டங்கள் எல்லாமே கௌரவ அரும தொண்டமான் அவர்களோட கவனத்திற்கு கொண்டு போயிருக்கோம். விரைவில் இவங்க கேட்குற குறைபாடுகள் நிவர்த்தி செய்யப்படும் நான் முழுமையாக நம்புகிறேன்.